அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். இன்னைக்கு நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய மாபெரும் சிற்பி, தமிழினத்தின் மகத்தான தலைவர் ஐயா காமராஜரோட பிறந்தநாள். ஆமாங்க, 122 வருடங்களுக்கு முன்னாடி இதே ஜூலை 15ஆம் தேதி தான் ஐயா காமராஜர் பிறந்தார். ஐயா காமராஜரை பற்றி நினைவு கூறுவதற்கு ஓராயிரம் விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்த்தாலும் எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் நாங்கள் காமராஜர் ஆட்சியை தருவோம், காமராஜர் ஆட்சியை தருவோம்னு அவங்க மீண்டும் மீண்டும் சொல்வதன் ரகசியம் என்ன? அதோட மட்டும் இல்லாம உண்மையிலேயே காமராஜர் ஆட்சி, அவர் ஆட்சி செய்த 9 ஆண்டுகள் எப்படி இருந்தது? அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட கட்சிகள் பச்சை தமிழரான காமராஜரை எப்படியெல்லாம் விமர்சிச்சாங்க என்பதையெல்லாம் பற்றி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். தமிழகத்தின் மிகப்பெரிய தலைவரான ஐயா காமராஜர் தமிழ்நாட்டை 9 ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சராக இருந்து ஆட்சி செஞ்சாருங்க. அவருடைய ஆட்சி காலம் ஒரு பொன்னான காலம் என்று இந்த நாள் வரைக்கும் நினைவு கூறப்படுது. அதோடு மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 4 வருடங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவரா பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் தான் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியோரை இந்திய நாட்டின் பிரதமராக உயர்த்தப்படுவதற்கு காரணமாக இருந்தார். இது காரணமா அவர் இந்திய அரசியலோட கிங் மேக்கர், அதாவது அரசர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்பட்டார். மீண்டும் இவர் நிறுவன காங்கிரஸ் கட்சியோட நிறுவனராகவும் தலைவராகவும் இருந்தார். இந்திய விடுதலை இயக்கத்துல மிக தீவிரமாக ஈடுபட்டு இந்த இவருடைய போராட்ட குணத்தின் காரணமாக, இந்திய சுதந்திரத்திற்கு இவர் பாடுபட்டதன் காரணமாக பல முறை ஆங்கிலேய அரசாங்கத்தால் சிறையில அடைக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாம சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சிறைப்பட்டார். இந்திய விடுதலைக்கு பிறகு காமராஜர் இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவை உறுப்பினராக பணியாற்றினார். அதோடு மட்டும் இல்லாம சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக அவர் பதவியேற்று ஏறக்குறைய 9 ஆண்டுகள் இந்த நாட்டில், அந்த 9 ஆண்டுகள் தான் இந்த நாட்டில் போடப்பட்டிருக்கிற சாலைகள், பாலங்கள், இன்று வரை பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சாலைகளையும் பாலங்களையும் தான் நம்ம வச்சிட்டு இருக்கிறோம். அப்போ மாநிலத்தோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில், ஏழைகள் பின்தங்கியவர்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில், குழந்தைகளுக்கு இலவச கல்வி தந்ததோடு மட்டும் இல்லாம இலவச மதிய உணவு திட்டத்தை தந்ததுல எல்லாத்துலயும் அவர் தான் முன்னோடி. அது மட்டும் இல்லாம மாநிலம் முழுக்க பள்ளிக்கூடங்கள் கட்டி ஏழை எளிய மக்கள் தங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே சென்று படிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தவர். இவர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர் என்றெல்லாம் புகழப்பட்டாலும் எளிய மக்களின் தலைவராக அவர் வாழ்க்கையில அவர் இருந்தது தாங்க இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியா நினைத்து பார்ப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துது. இந்திய நாடு அவருக்கு இந்திய நாட்டின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருதை வழங்கி சிறப்பிச்சிருக்கு. 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுப்பட்டியில அதாவது இன்னைக்கு விருதுநகர் என்று அழைக்கப்படுகின்ற அன்று விருதுப்பட்டியாக இருந்த ஊர்ல பிறந்தவருங்க. அவருக்கு இயற்பெயர் குலதெய்வமான காமாட்சி பேர்ல வச்சாங்கங்க. வீட்டுல ராஜான்னு அழைச்சாங்கங்க. இதுவே காமாட்சி ராஜா ரெண்டையும் சேர்ந்து காமராஜரா மாறுனுச்சுங்க. காங்கிரஸ் கட்சியில் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட பல முறை சிறை சென்றிருக்கிறாரு. உயிருடன் இருப்பவருக்கு சிலை வைக்கக்கூடாது என்று ஏற்றுக்கொண்ட நேரு கூட அதை மீறி காமராஜருக்கு தான் சிலை திறந்தாருங்க. தன்னை பாராட்டி எவரும் பேசுவதை காமராஜர் விரும்பினதில்லை. அது தினமும் சைவ உணவை தான் சாப்பிட்டிருக்கிறாரு. என்றாவது முட்டை மட்டும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறாருங்க. அதுவே அவருக்கு அசைவ உணவு, அதுவே அவருக்கு இருக்கின்ற உயரிய சாப்பாடு. நம்ம சம்பாத்தியத்திற்கு ஆடு கோழி சாப்பிட முடியாது என்று சொல்றவர். அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் இலவச கல்வி அளித்து காலை மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டுல கல்வி புரட்சியை அவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. முதல்வர் ஆனதும் எதிர்கட்சியினரையும் தன் மந்திரி சபையில சேர்த்து கொண்டவர் அவர் மட்டும்தான். தான் பாதுகாப்புக்காக சென்ற சைரன் வைத்த காரையும் நிறுத்த சொன்னவர். 6வது வரைக்கும் தாங்க அவர் படிச்சிருக்கிறாரு. ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளை மிக சரளமா பேசுற ஐயா காமராஜர் 2 முறை பிரதமராகிற வாய்ப்பு அவருக்கு தேடி வந்த போது கூட அவரு லால் பகதூர் சாஸ்திரியையும் இந்திரா காந்தியும் பிரதமராக்கி கிங் மேக்கரா ஆனாருங்க. கல்யாணம் பண்ண வேண்டுங்கிற பேச்சை எடுக்கும் போதெல்லாம் நாடு சுதந்திரம் அடையட்டும், நாடு சுதந்திரம் அடையட்டும், அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் சொல்லிட்டு இருந்தவர் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமலேயே இறந்து போனாருங்க. 9 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் கடைசியில வச்சிருந்தது 10 கதர்வேட்டி சட்டைகளும் 100 ரூபாய்க்கும் குறைவான பணமும் தாங்க. இதுதாங்க நாடாண்டவரின் சொத்து மதிப்பு. காமராஜர் என்பது பெயர் இல்லைங்க, இந்த நாடு காலம் காலமாக தமிழர்கள் கொண்டிருக்கின்ற அரசியல் அறம்ங்க. இப்படிப்பட்ட ஒரு பெருமகனை நினைவு கூர்ற இந்த வேளையில திராவிட கட்சிகள் இந்த கர்ம வீரர் காமராஜரை பத்தி எது மாதிரி எண்ணங்களை கொண்டிருந்தாங்க என்பதை பத்தியும் நாம பார்க்க வேண்டியிருக்குங்க. தமிழ்நாட்டோட அநாகரிக அரசியலின் பிறப்பிடம் எதுனா திராவிட கட்சிகள் தாங்க. திராவிட கட்சிகளை யார் எதிர்த்தாலும் சரிங்க, அவர்களை பற்றி மிக தரக்குறைவான விமர்சனங்களை முன்வைப்பது தான் திராவிட கட்சிகளின் முறைமையா இருக்கு. எப்போதுமே திமுகவில் இதற்கென்று ஒரு அடியாள் கூட்டம் இருக்கு. இந்த காலத்துல கூட சமூக வலைதளங்களில் வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி, அண்ணன் சீமானை பற்றி மற்றும் அந்த திமுகவை எதிர்த்து அரசியல் செய்கின்ற எல்லா தலைவர்களையும் பற்றி திட்டுவதற்கு சம்பளம் கொடுத்து அடியாள் வச்சிருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக மட்டும்தாங்க. அந்த திமுகவில் பாரம்பரியமா எதிர்கட்சிகளை திட்டுவதற்கென்றே ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க. வெற்றி கொண்டா, தீப்பொறி ஆறுமுகம், நன்னிலம் நடராசன் போல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்படி எதிர்கட்சிகளை ஏசி பேசி ஆபாச வார்த்தைகளால் திட்டுகிற, இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டு இருக்காரு பாருங்க, அதே போல திட்டுகிற ஒரு அடியாளை இவர்களே உருவாக்கி வச்சிருப்பாருங்க. இந்த அடியாள் கூட்டம் தான் எதிர்க்கட்சி தலைவரை பற்றி மிக கேவலமாக மேடைகளில் ஏறிக்கொண்டு ஆபாச மொழிகள்ல பேசும். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி வெற்றி கொண்டானும் தீப்பொறி ஆறுமுகமும் நன்னில நடராசனும் பத்தி இந்த வீடியோல நான் பேசவே முடியாதுங்க. எல்லாமே அடல்ட் கண்டென்ட் தான். அப்படிப்பட்ட அருவருப்பான மூன்றாம் தர வார்த்தைகளை வைத்து எதிர்க்கட்சிகளை திட்டுகின்ற போக்கு திமுக காமராஜர் ஆட்சி காலத்திலே இருந்திருக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வமான நாளேடான முரசொலியில எல்லா வடிவமைப்பையும் முடிவு பண்றது ஐயா கருணாநிதி தாங்க. கருணாநிதி உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த முரசொலியில வெளிவருகிற செய்தி என்ன, அதன் வடிவமைப்பு எப்படி இருக்கணும், அதுல வருகின்ற கேலி சித்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்ற கார்ட்டூன் எந்த வடிவமைப்புல இடம்பெறணுங்கிறத எல்லாத்தையும் முடிவு பண்ணவர். அப்படி காமராஜர் உயிரோடு இருந்தப்ப முரசொலி செய்த சில கேலி சித்திரங்களை பார்க்குறப்போ நமக்கு மனசே பதறுதுங்க. அதுல ஓட்டர் ஓட்டு வேட்டைக்கு தயாராகிறார் என்கிற மாதிரி காமராஜருக்கு பெண் வேடமிட்டு அவருக்கு புடவை கட்டி அவருக்கு வந்து முத்தையா செட்டியாரும் ஜவஹர்லால் நேருவும் இருந்து அவருக்கு மேக்கப் போடுற மாதிரி ஒரு அருவருப்பான ஒரு தோற்றத்துல காமராஜரை சித்தரிச்சு அவருக்கு புடவை கட்டி விட்ட வேலையை இந்த முரசொலி நாளேடு செஞ்சிருக்குங்க. ஐயா கக்கன் அவர்களை அழுக்கு பிள்ளையார் என்று சொல்லி ஒரு கார்ட்டூன் இருக்குங்க. அந்த கார்ட்டூன்ல பார்த்தா ஐயா காமராஜரை ஒரு தடாகி மாதிரி ஒரு அரக்கி வடிவத்துல வடிவமைச்சு அது அவர் வந்து ஒரு அழுக்கு பிள்ளையாரை பிடிச்சு வைக்கிற மாதிரி. அவர் யாருன்னா நம்ம கக்கன் ஐயாவை. தமிழ்நாட்டின் தாழ்த்தப்பட்ட மக்களிலிருந்து அமைச்சரான மிக உயரிய பதவி அடைந்த ஐயா கக்கன் அவர்களை எப்படிப்பட்ட கண்ணோட்டத்துல அழுக்கு பிள்ளையார் என்று இந்த முரசொலி சொல்லியிருக்குங்கிறத நீங்களே சிந்திச்சு பாருங்க. இன்னொரு கார்ட்டூனுங்க. அந்த கார்ட்டூன் உதயசூரியன் உதிக்கிறப்ப காமராஜர் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் நாய் மாதிரி இருந்து அந்த சூரியனை பார்த்து குறைக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு வடிவமைப்புங்க. இன்னொரு வடிவமைப்புல ஐயா காமராஜர் அவர்களை கழுவலை ஏற்றி கொலை செய்யற மாதிரி, இறுதியா அதுதாங்க நமக்கு தெரியுது. அவங்க மனசுல என்னென்ன வன்மம் இருந்துச்சோ அத்தனையுமே கார்ட்டூன் என்ற கேலி சித்திரமா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கேலி சித்திரத்துல ஐயா பெரியாருக்கு காமராஜர் காலமிக்கு விடுற மாதிரியும், இன்னொரு கேலி சித்திரத்துல அதே காமராஜர் ஐயா பெரியார சப்பாத்தி கட்டையில அடிக்கிற மாதிரியும் இந்த கேலி சித்திரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு பெரும் தலைவரை ஒரு அரசியல் நாளேடு எந்த வகையில் இழிவு செய்ய முடியும் என்கிறதுக்கு இன்னைக்கு உச்சபட்ச வன்மத்தோட நமக்கு அடையாளம் காட்டணும்னா அதற்கு இந்த முரசொலியை காட்டலாங்க. அப்படி அந்த உச்சபட்ச வன்மத்தோடு தனிநபர் காழ்ப்புணர்ச்சியோடு ஐயா காமராஜர் அவர்களை இந்த முரசொலி இழிவுபடுத்திருக்குங்க. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ஐயா முதலமைச்சர் பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சிக்கு காமராஜர் தான் பாடுபட்டாரு, அவர் தான் தொடக்கம், அவர் போட்ட மதிய உணவை பற்றி யாரும் கேள்வி கேட்காதவர்கள் அன்னைக்கு இருந்தாங்க, இன்னைக்கு இருந்தா அதே போல தலைவர்கள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்றெல்லாம் இவர் தன்னுடைய அறிக்கையில ஆதங்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் காமராஜர் உயிரோடு இருந்தப்ப அவர் தந்தை நடத்தி வந்த முரசொலி நாளேட்டில் ஐயா காமராஜரை பற்றி எவ்வளவு இழிவாக பேசியிருக்கிறார்கள் என்பது நமக்கு வரலாறா தேங்கியிருக்கு. இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாதுங்க. ஐயா காமராஜர் தமிழ்நாட்டை 9 ஆண்டுகள் ஆண்டாருங்க. இந்த 9 ஆண்டுகள்ல அவர் பல அணைகளை கட்டினார். சாலைகள் வசதிகள் இல்லாத கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்தார். தெருவெங்கும் பள்ளிக்கூடங்களை திறந்தார். அதோட மட்டும் இல்லாம மாநில உள்கட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் வாழ்வதற்கான எல்லா வசதிகளையும் இந்த மக்களுக்கு செய்து கொடுத்த பெருமகன் ஐயா காமராஜர். ஆனால் தமிழக அரசியல் வரலாற்றில் துரோகம் என்பதை அன்று முதல் இன்று வரை செய்து கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு காமராஜர் பெயரை சொல்வதற்கு எவ்வித தகுதியும் கிடையாதுங்க. காமராஜரை பற்றி பேசுவதற்கு ஊழல் மிகுந்த, அநாகரிகம் மிகுந்த, தமிழ்நாட்டை மிகவும் மோசமான நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கின்ற திமுக தலைவருக்கு, திமுக தொண்டர்களுக்கு, திமுக தலைமைக்கு ஏதாவது யோக்கியதை இருக்காங்கிறதான் நம்மளோட கேள்வி. காமராஜர் ஆட்சி அமையணும்னா இங்கே ஒரு பச்சை தமிழர் ஆட்சி மலரணும். அதோடு மட்டுமில்லாம தமிழ்நாட்டை தமிழனே ஆளணுங்கிற நாம் தமிழர் கட்சியின் கோரிக்கை என்பது காமராஜர் ஆட்சி செய்த அந்த காலகட்டத்தை உதாரணப்படுத்தி தான். ஏனென்றால் ஒரு மாநிலத்தை அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு சொந்த மகன் ஆள்றப்பதான் மாநிலத்தோட என்ன குறை இருக்கு, இதோட நிறை குறை என்ன, மக்களோட தேவை என்ன, இங்க இருக்கிற பிரச்சனை என்னங்கிறத எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து அதையெல்லாம் சரி செய்ய முடியும். இந்த மண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பதற்கு அடிப்படை தகுதியே இந்த காமராஜர் போன்று இந்த மண்ணை சேர்ந்தவரால் தான் இந்த மண்ணை நேசிக்கிற மனப்பாங்கு இருக்குங்க. அதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் வெளிப்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. மேலும் காமராஜர் பிறந்த நாளில் அவருக்கு நமது புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி.